ஆகாஷ்வாணி. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் பொ.சங்கர் அவர்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் வருடம். உடலையும் உறைய வைக்கும் கடும் குளிர். அமெரிக்காவின் லிங்கன் சதுக்கத்தில் லட்சக்கணக்கில் மக்கள் கூடியிருக்கின்றனர். அந்த சதுக்கத்தில் கூடியிருக்கும் ஆப்பிரிக்க அமெரிக்கர்களுக்கு வினாக்கள் பல இருந்தன. அந்த வினாக்களுக்கு விடைகள் இல்லாத நிலையில் ஒரு நட்சத்திரம் அமெரிக்க ஒளிவானில் மின்னியது. அந்த நட்சத்திரத்தின் பெயர் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர். அமெரிக்காவின் காந்தி என்று அழைக்கப்பட்டவர். ஆபிரகாம் லிங்கனுக்கு பிறகு அமெரிக்க ஆப்பிரிக்கர்களின் நம்பிக்கையாக லிங்கன் சதுக்கத்தில் மார்ட்டின் லூதர் கிங் ஆற்றிய உரை அடிமைகளாக இருந்த ஆப்பிரிக்க அமெரிக்க மக்களின் உணர்வாய் மாறிப்போனது. அமெரிக்காவில் ஆப்பிரிக்க மக்கள் மீது நடத்தப்பட்ட இன, மொழி, நிற தாக்குதல்களை அமைதியின் வழியிலேயே அம்மக்கள் எதிர்கொண்டனர். அதற்கு காரணம் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர். அவரின் உரை மக்களின் வேதமாகி போனது. ஆண்டுகள் பல ஆனாலும் நாம் அடிமையாகவே இருக்கும் நிலை மாறிட வேண்டும் என்றும், இந்த நிலத்தில் நியாயம் என்னும் கஜானா அறை எவ்வளவு நாள்தான் காலியாக இருக்கும், நாம் நியாயத்தின் பக்கம் நிற்போம், நமக்கான ஒரே செல்வம் அமைதி மட்டுமே என்று மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் பேச பேச கைத்தட்டல் அமெரிக்காவின் செவிகளை தைத்தது. நமது போராட்டம் நிச்சயமாக தீவிரவாதமாக மாறாது, அதே சமயம் அமைதியும் அடையாது. அதை நீங்கள் தீவிரவாதம் என்று அழைத்தால் நாங்கள் புன்னகையை மட்டுமே பரிசாக வழங்குவோம். ஏனெனில் நாங்கள் உங்கள் உரிமையை பறிக்க போராடவில்லை, எமது கடமைகளுக்காக போராடுகிறோம் என்று மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் முழங்கினார். நான் ஒரு கனவு காண்கிறேன். ஒரு நாள் இந்த சமவெளி உயர்த்தப்படும். நிறத்தால் பிரிவினையால் மலை போல இருக்கும் மலைகளும் குன்றுகளும் சமப்படுத்தப்படும். குறுகிய பாதைகள், குறுகிய மனிதர்கள் நேராக்கப்படுவார்கள். இது என் கனவு, ஒரு நாள் நனவாகும் என்று நம்புங்கள் என்று விண் அதிர பேசினார் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர். அமெரிக்காவில் இன்று நிறத்தால் மதிப்பிடப்படும் மக்கள் ஒரு நாள் குணத்தால் மதிப்பிடப்படுவார்கள். என் கனவை நான் காதலிக்கிறேன். என் கனவு எனக்கான கனவல்ல, இந்த தேசத்தின் கனவு. இந்த கனவு நனவாகும் நாளில் அமெரிக்காவில் கருப்பினத்தவர்கள் இருப்பார்கள், வெள்ளையினத்தவர் இருப்பார்கள். ஆனால் பாகுபாடு இருக்காது. அது வன்முறையால், தீவிரவாத போராட்டத்தால் விளையாது. அகிம்சை என்னும் ஆயுதம் மூலம் நிச்சயம் நிகழும் என்று தன் கனவை கொட்டி கொண்டிருந்தார் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர். கடுமையான குளிர் எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்துமோ அதுபோல இவரின் சொற்கள் ஒவ்வொன்றும் அமெரிக்க மக்களிடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தன. கலவரமும் கோழைத்தனமும் ஒரே நோக்கம் கொண்டவை என்று முழங்கிய இவரின் உரை ஆப்பிரிக்க அமெரிக்கர்களின் இதயத்தில் பெரும் மாற்றத்தை, தாக்கத்தை, போராடும் குணத்தை, வன்முறையற்ற வழியை உருவாக்கியது.
அமெரிக்க மாகாணங்களில் எமக்கான உரிமைகள், உடைமைகள், வாக்குரிமைகள் வழங்கப்படும் என்று உரைத்த மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர், பேதமற்ற மண்ணாக இந்த மண் ஒரு நாள் மாறும், அன்று சகோதரத்துவம் என்னும் சிம்பனி நம் காதுகளில் ஒலிக்கும், நாமெல்லாம் ஒன்றாக ஒரு நாள் சுதந்திரமானவர்களாக மாறுவோம், அதற்கு ஒன்றாக உணர்வோடு போராடுவோம், நம் கைகளில் அகிம்சை மற்றும் சமத்துவம் என்னும் ஆயுதம் மட்டும் வைத்து போராடுவோம் என்று இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் குழுமியிருந்த சதுக்கத்தில் குரல் கொடுத்தார் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர். Abraham லிங்கனுக்கு பிறகு நமக்கான ஒரு மின்னல் கீற்று கருவாகி உருவாகியதை அமெரிக்க ஆப்பிரிக்கர்கள் கொண்டாடினர். மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் அமெரிக்க மக்களிடம் பேசும்போது, கருப்பின மக்களிடம் வெறுப்புடன் நடந்து கொள்ளும் அமெரிக்கர்களே, நாங்கள் உங்களை நேசிக்கிறோம் என்றபோது எதிர்ப்பாளர்கள் பணிந்தனர். கருப்பின இளைஞர்களிடம் பேசும்போது, உங்கள் ஆயுதங்களை அப்படியே வைத்துவிடுங்கள், அகிம்சை என்னும் ஆயுதம் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பேசினார். இதனால் அவரின் உரையை கேட்டு மக்கள் அடிபணிந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வன்முறையற்ற போராட்டத்திற்காக மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. எனக்கு ஒரு கனவு உள்ளது என்று கூறிய மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் அவர்களின் கனவு நிறைவேறிவிட்டது. நமக்கும் நம்பிக்கை என்னும் கனவு உள்ளது. அதை வெல்வோம், புதிய உலகை படைப்போம்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் பொ.சங்கர் அவர்கள்.